Om Sairam. என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கப் போகுது. ஒரே ஒரு முறை மட்டும் கேட்டுவிடு. 100% வாய்ப்பை உனக்கு நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். நிச்சயமாக முகம் மலர்வாய். இந்த பதிவை நீ முழுவதுமாக கேட்டு முடித்த நேரத்தில் நிச்சயம் உனக்கு பார் என்ன நடக்கப் போகுது என்று. நடந்த பின் நன்றி சொல்ல என் பிள்ளை ஓடோடி வரப்போகிறாய். நீ விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கப் போகுது. எப்படி நினைத்தாயோ அப்படியே உன் கையில் கிடைக்கப் போகுது. பொறுத்திருந்து பார் தங்கமே. செல்வமே, இருப்பதை விட இழந்ததை தானே உன் மனம் இப்போது அதிகம் தேடிச் செல்கிறது. கண்மணியே, ஒரு குடையால் மழையை நிறுத்த முடியாது. ஆனால் அந்த நிமிடம் உன் மீது விழும் மழையை நிறுத்த முடியுமே. அதுபோல்தான் தங்கமே, சின்ன சின்ன புன்னகை வாழ்வை தரும் தங்கமே. ஒரு சிறு புன்னகை மட்டும் சிரித்து விடு. அந்த நிமிடத்திற்கான கவலையை நிச்சயமாக மறக்க செய்துவிடும். செல்வமே, உன் வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? பொறுமை மட்டும்தான். ஆம் தங்கமே, சுயநலம் நிறைந்த இந்த உலகத்தில் நீ கடவுளை தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்ப்பது முற்றிலும் தவறு. வலி, வேதனை, துக்கம், பிரிவு, இழப்பு விதியின் விளையாட்டு தங்கமே. இப்படி விடையில்லாத துயரங்களுக்கு முடிவுதான் என்ன? இதுவும் கடந்து போகும். இதை ஏற்றுக்கொள்ள மனம் மறுத்த போதும் மனம் மறுக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன் மனம் மறுக்கிறது. ஆனால் இதுதான் நிதர்சனம் தங்கமே. உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் மனச்சாட்சிப்படி நீ நடக்கும்போது அதை பிறர் திமிரென்று கூறினால் கூறிட்டு போகட்டுமே. அதை நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் நீ விளக்கம் கொடுத்து கொண்டிருப்பாயா? தேவையில்லையே. நீ வாழ்க்கையில் ஒவ்வொருவரிடம் சந்தித்தவர்களில் உன்னை ஏமாற்றி இருப்பார்கள், சோதித்திருப்பார்கள், உன்னை பயன்படுத்தியிருப்பார்கள், உன்னை அவமானப்படுத்தியிருப்பார்கள், அசிங்கப்படுத்தியிருப்பார்கள். சிலர் உனக்கு பாடமே கற்றுக் கொடுத்திருப்பார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அவர்கள் தானே உன்னை பக்குவப்பட்டு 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 உன்னைய முழு மனிதன், சிறப்ப மனிதன், சிறந்த மனிதனாக ஆக்கிய காரணமானவர்கள். யோசித்துப்பார். அவர்களுக்கு நன்றி சொல் முதலில். உன்னுடைய குறிக்கோளை அடையும் வரை நீ முயற்சி செய்யணும். ஒருபோதும் எதற்காகவும் நீ சோர்ந்து விடக்கூடாது.
ஆம் தங்கமே, உன்னுடைய குறிக்கோளை அடையும் வரை முயற்சி செய். ஒருபோதும் எதற்காகவும் நீ சோர்ந்து போகக்கூடாது. சாயி என்ற இரண்டு எழுத்தை கூறினால் உனக்கு நன்மை, செல்வம், ஞானம் கிடைப்பதோடு பாவங்கள் அழிந்து போகும் தங்கமே. கண்மணியே, நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை அவர்கள் வேண்டுமானால் மறந்துவிட்டு போகலாம், ஆனால் இந்த சாயி மறப்பதில்லை தங்கமே. அவர்களுக்கு தெரியவில்லை அறிவு தலைக்கு கிரீடம் என்று, ஆனால் ஆணவம் காலுக்கு செருப்பு என்று கூட தெரியவில்லை. மக்கி போய்விட்டார்கள். கவலைப்படாதே. எத்தனை தடைகள் வந்தாலும் நதிகள் தன் பாதையை மாற்றி இலக்கை நோக்கி பயணித்து கடலோடு தானே ஒன்றுமிக்கும் சங்கமிக்கும். அதுபோல் தான் செல்லும் வழியெங்கும் எத்தனை தடைகள் வந்தாலும் நதியைப் போல வாழ கற்றுக்கொள் தங்கமே. என் தங்கமே, நீ அதிகமாக நேசித்த பொருள் உனக்கு சொந்தமாகவில்லை என்று வருத்தப்படுகிறாய். நேசித்த அந்த பொருளை அதிகமாக வெறுக்க வைத்துவிடும். இதுதான் தங்கமே விதியினுடைய விளையாட்டு. உனக்கு எத்தனையோ வலிகள் வேதனைகள் இருந்தாலும் உன்னை பார்த்து ஒருவர் சிரித்தால் உடனே அடுத்த நொடி நீ சிரிக்கிறாய் தானே. கடவுளின் இந்த மாயாஜாலம் தான் அத்தனை வலிகளையும் கடந்து உன்னை வாழ வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கோ. கோபத்தை தாண்டி உன்னை பேச வைத்து உன்னையே குற்றவாளியாக்கும் பிரியமானவர்களுக்கு மௌனத்தை மட்டும் நீ பரிசாக்குவதுதான் சிறந்த வழி. கோபத்தை தூண்டுகிறார்கள், உன் ஆத்திரத்தை தூண்டுகிறார்கள், நடிக்கிறார்கள், நடிக்கும் நய வஞ்சவர்கள். அவர்களை நீ பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். அவர்களை திருத்த முடியாது, ஒருபோதும் திருத்த முடியாது. அவர்கள் குற்றவாளி, அது எனக்கு தெரியும். உனக்கு அவர்களை பிடித்தும் பிடிக்காமல் போனதுக்கு காரணம் உன்னை அசிங்கப்படுத்தி விட்டார்கள். நீ அவர்களுக்கு மௌனத்தை மட்டும் பேசாமல் இருக்கக்கூடாது. மௌனம் மட்டும், ஒரு சிறு புன்னகை மட்டும் போதும். பயப்படாதே தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் தக்க நேரத்தில் தக்க பதிலடி கொடுப்பேன். இந்த சாயியை நினைத்து செய்யும் எந்த செயலுக்கும் பயன் அதிகம். அறியாமல் செய்தாலும் அதற்கும் நான் பலன் அளிப்பேன் தங்கமே. கவலைப்படாதே. வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள உன் தாய் தந்தை கடந்து வந்த பாதையை நீ அறிந்து கொண்டாலே போதும். அவர்களிடம் போய் கேள், எப்படி வந்தீர்கள், எப்படி என்னை வழி நடத்தினீர்கள், எப்படி என்னை கொண்டு சென்றீர்கள் என்று கேள். தாய் உள்ளம், தாய் தந்தை உள்ளம் குளிரும் தங்கமே. என் பிள்ளை எனக்கு இருக்கிறது, என் பிள்ளை என்னை வாழ வைக்கும் என்று உன்னை மெச்சுவார்கள், பாராட்டுவார்கள். அதுதான் உனக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பரிசு. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழி வாங்கக்கூடாது. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இருக்கணும். ஏன்னா காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க உலகில் யாராலுமே முடியாது தங்கமே.
நீ ஆசைப்படும் போது நீ ஆசைப்பட்டது கிடைக்காது. அது கிடைக்கும் போது உனக்கு அந்த ஆசையே இருக்காது. இதுதானே வாழ்க்கை தங்கமே. வாழ்க்கையை பற்றி உனக்கு எத்தனை முறை எத்தனை விதத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறேன். திரும்ப திரும்ப கேட்டு பார் தங்கமே. வாழ்க்கை சுவராசியமானது. வாழ்க்கை வாழ்வது ஒரே ஒரு முறைதான். அதை நல்லபடியாக வாழ்ந்து விட்டு போகணும். உனது வழி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டுமே, அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. ஆனால் உன்னால் பிறருக்கு வழி இல்லாமல் வாழணும். உனக்கான பலன் என்றும் உண்டு என்று இந்த சாயப்பா அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன். உனக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரப்போகிறேன், பொறுத்திருந்து பார். உன்னை விலகியவர்களை விட்டுவிடு. ஏன்னா நீ இழந்தது ஒரு பொய்யான உறவு, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. ஞாபகத்தில் வச்சுக்கோ, புரிஞ்சுக்கோ தங்கமே, பக்குவப்பட்டுக்கோ. வாழ்வில் அவமானங்கள், இயலாமை, எதிர்ப்புகள் என்பவற்றை கண்டு மட்டும் நீ சோர்வடையக்கூடாது. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறேன், வாழும் வாழ்க்கை உன்னை பொறுத்தது. நீ நினைக்கும் வரை உன்னால் வாழ முடியும். துணிவை மட்டும் இழக்கக்கூடாது. இனிப்பாக வாழ முடியும் உன்னால். அது உன் கையில் தான் உள்ளது. கடவுள் பிடித்தவர்களிடம்தான் அதிகம் விளையாடுவான். அது உனக்கு தரும் பரீட்சை. அது உனக்கு பல இடத்தில் பாடம் கற்றுத்தரும். அந்த சாயிடம் வேண்டும் போது என்னுடைய கஷ்டங்கள் தீர்த்துவே என்று வேண்டுவதற்கு பதில் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் சக்தியை எனக்கு கொடு என்றுதான் கேட்டுப்பாரேன், வேண்டித்தான் பாரேன். உண்மைதான் தங்கமே, அவரவர் நிலையில் நின்று பார்த்தால் தான் தெரியும் வலியும் வேதனையும். அதுபோல்தான் சொல்கிறேன், ஒருவர் நிலையறியாமல் நீ யாரையும் என் பிள்ளை காயப்படுத்தி விடக்கூடாது. நீ தேவையில்லை என்று மற்றவர்கள் உன்னை நினைக்க துவங்கும் முன் அவர்களை விட்டு நீ விலகிவிடு. அதுதான் அவர்களுக்கு பாடம் கற்றுத் தருவது. செல்வமே, தாங்க முடியாத வலினா அழுது விடு. ஆனால் அழுது கொண்டே இருக்காதே. மனதில் எரியும் தன்னம்பிக்கையின் நெருப்பை கண்ணீர் அணைத்து விடும் தங்கமே. புரிகிறதா? கண்டு கொள்ளாதவிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அள வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை. தெரிஞ்சுக்கோ, உனக்கான பதிவு இது. யார்கிட்ட எப்படி இருக்கணும்னு நீ மட்டும் தெரிஞ்சுக்கோ. திரும்பவும் இந்த பதிவை கேட்டுப்பார், உன் மனதுக்குள் ஒரு தெளிவு பிறக்கும். நிச்சயமாக நீ விரும்பியது விரும்பியபடி உன் கையில் கிடைக்கும். நீ எப்படி நினைத்தாயோ அதுபடியே கிடைக்கும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.